கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே கூட்ட மாட்டேன் குறைக்க மாட்டேன் புதிய வருடத்தில் என்கிறதான தலைப்பிலே ஒரு சிறு செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவின் மூலம் பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நமக்கு உதவி செய்வாராக. இந்த New Covenant Doctrine என்கிறதான தலைப்பிலே இந்த யூடியூப் சேனலிலே பல செய்திகள் வேத வசனங்களின்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் பழைய வீடியோக்களை எல்லாம் கேட்டு வேத வசனத்தை முறையாய் கற்றுக்கொள்ளும்படியாய் நாங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிற விவரங்களை பயன்படுத்தி நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு வேத பாடங்கள் அனுப்பப்படும். அவைகளுக்குண்டான பதிலை நீங்கள் எழுதி அனுப்பினால் கண்டிப்பாகவே ஒரு சிறு சர்டிஃபிகேட்டும் உங்களுடைய மன சமாதானத்துக்காக கொடுக்கப்படும். கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். லைக் பட்டன், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கூட்ட மாட்டேன் குறைக்க மாட்டேன் புதிய வருடத்தில். ஒரு புதிய வருடம் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2024வது வருடம். எத்தனை வருடங்களானாலும் எத்தனை தலைமுறைகளானாலும் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான வேத வசனங்கள் மாறாது. பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த வேத வார்த்தைகளை படித்து கொண்டு வருகிறார்கள், கேட்டுக்கொண்டு வருகிறார்கள் ஜனங்கள். எத்தனை காலம் கேட்டாலும் திகட்டாத ஒரு அமுதமாகத்தான் இந்த பரிசுத்த வேதாகமம் இருக்கிறது. ஒருவேளை நான் பரிசுத்த வேதாகமத்தை முழுமையாக படித்து விட்டேன் என்று சொல்பவர் திரும்பவும் ஒரு முறை படிக்கும் பொழுது ஏதோ புதிதாக படிப்பது போன்ற ஒரு பிரமை ஏற்படும். அந்த அளவிற்கு இது மதுரமானது. இதை அனுபவித்து பார்த்தவர்களுக்குத்தான் அது தெரியும். ஏனென்றால் மனித சமுதாயத்திற்கு எது தேவையோ அதை சரியானபடி துல்லியமாக கணக்கிட்டுத்தான் இந்த பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சமையலை செய்யக்கூடிய ஒரு தாயார் தன்னுடைய மகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த சமையலை குறித்து கற்றுக் கொடுக்கும் பொழுது உப்பு, காரம், புளி இவற்றை எல்லாம் திட்டமாக சொல்லிக் கொடுப்பார்கள். அதில் ஒரு துளி அதிகமாகி போய்விட்டாலும் ஒன்று உரைப்பு அதிகமாக இருக்கும், அல்லது உப்பு அதிகமாக தெரியும், அல்லது புளிப்பு அதிகமாக தெரியும். ஒரு துளி குறைந்தாலும் அந்த டேஸ்ட்டு போய்விடும். அப்படி என்றால் கற்றறிந்த அனுபவப்பட்ட ஒரு தாயாரே, இந்த உலக பிரகாரமான ஒரு தாயார் தன்னுடைய மகளுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதிலே ஒரு சிறு குறை ஏற்பட்டாலும் சாப்பாடு நல்லா இருக்காது.
சர்வ உலகத்தையும் படைத்தவர், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய பரமபிதா. அவர் எவ்வளவு திட்டமிட்டு மிக அருமையாக நேர்த்தியாக எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து இந்த புஸ்தகத்தை எழுதி கொடுத்திருப்பார் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அதனுடைய வீரியம் நன்றாக தெரியும். எல்லாமே மிக சரியாக துல்லியமாக திட்டமிட்டு எழுதப்பட்டு மனித சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்கிறார்கள் விஞ்ஞானிகள் என்று வைத்துக்கொள்வோமே. அந்த ஃபார்முலாவில் நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு காரியத்தை கூட்டிட்டோம் குறைச்சிட்டோம்னா என்ன ஆகும்? விடை வராது. ஏனென்றால் அந்த ஃபார்முலாவை ஒரு விஞ்ஞானி ரொம்ப அலசி ஆராய்ந்து மண்டையை போட்டு கசக்கி மூளையை புழிஞ்சு எடுத்து அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிட்டார். எத்தனை வருஷமானாலும் அந்த ஃபார்முலா அந்த ஃபார்முலா தான். நம்ம எல்லாருக்கும் தெரியுமல்லவா, பிதாகரஸ் தேற்றம் என்று சொல்வார்கள். பல வருடங்களாக நாம் அதை படித்து வருகிறோம். இன்றைக்கும் அதே பிதாகரஸ் தேற்றம் தான். E = mc² என்று சொல்லுவார்கள். இன்று வரைக்கும் அந்த வாய்ப்பாடு தான், அந்த ஃபார்முலா தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒன்றை புதிதாக கண்டுபிடிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் பல ஆண்டுகளை செலவிட்டு நீங்கள் தனியாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறீர்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஃபார்முலாவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சமையலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு வேதி ஆய்வுக்கூடத்திலே, லேபரேட்டரி என்று சொல்வார்கள் இல்லையா, ஆய்வுக்கூடத்திலே தயாரிக்கப்படுகிற பொருளாக இருந்தாலும் சரி, அது சரியானபடி துல்லியமாக கணக்கிட்டு செய்யப்பட்டால்தான் அது வேலையை செய்யும். அதனுடைய ரிசல்ட் கரெக்டாக வரும். இல்லை என்றால் அது தன்னுடைய தன்மையை இழந்துவிடும், அதனுடைய ஒரிஜினாலிட்டி போய்விடும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட்ட மாட்டேன் குறைக்க மாட்டேன் புதிய வருடத்தில் என்று சொல்லுகிறோமே, இது உண்மையிலேயே இந்த தலைப்பு நாம் வைக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்கிறதுனாலே தான் இந்த தலைப்பை நாம் வைத்திருக்கிறோம். கடந்த பல நூறு வருடங்களாகவே வேத வசனத்திலே ஒரு சில மாற்றங்களை கூட்டியோ குறைத்தோ செய்து பிரசங்கித்ததினாலே பல தவறான அபிப்பிராயங்கள் இந்த உலகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து விட்டன. ஏனென்றால் வேத வசனத்திற்கு மாறாக கூட்டியோ குறைத்தோ பிரசங்கித்ததினாலே தான் இந்த ஒரு மிக மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது தேவனுக்கு நன்றாக தெரியும், இப்படித்தான் செய்வார்கள் மனித குலம் என்று சொல்லி.
அதனால்தான் அவர் கட்டளையாக ஒரு சில வசனங்களை கொடுத்திருக்கிறார். உபாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, உபாகமம் 4வது அதிகாரம் 2வது வசனம், நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடே நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். பாருங்கள், நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளும்படி, நீங்கள் கை கொள்ள வேண்டும். நான் உங்களுக்கு கற்பிக்கிறேன். நான் கற்பிக்கிறேன் என்று சொன்னால் நான் அதை இன்னொருவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டேன். எனக்கு கற்றுக் கொடுத்தவர் பிதாவாகிய தேவன். மோசே சொல்றார், பிதாவாகிய தேவன் எனக்கு கொடுத்தாரு, அதை நான் உங்களுக்கு கற்பிக்கிறேன். அந்த கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளும்படி அந்த வேத வசனத்தோடு, நான் கற்பிக்கிற வசனத்தோடு நீங்கள் ஒன்றும் கூட்டவும் கூடாது, அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம் என்று சொல்லி ஒரு கட்டளையாக கொடுக்கப்படுகிறதை நாம் வாசிக்கிறோம். 5வது வசனத்தில் வாசிக்கிறோம், என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தார், ஆகையால் அவைகளை நீங்கள் கை கொண்டு நடவுங்கள், அதோடு எதையும் கூட்டாதீங்க குறைக்காதீங்க அப்படின்னு உபாகம புஸ்தகம் 4வது அதிகாரத்தில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 9வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளில். நல்லா கவனிங்க, பிதாவாகிய தேவன் மோசேக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல மூப்பர்கள், பெரிய நபர்கள், ஆண்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். எல்லா ஜனங்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறாரு. இவைகளின்படி நீங்கள் நடவுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கப்புறமாக சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். எதை கற்றுக் கொடுங்கள்? நான் தேவனிடத்தில் கேட்டு உங்களிடத்தில் பெற்றுக்கொண்ட காரியத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதில் எங்கேயாவது கூட்டுற விஷயத்தையோ குறைக்கிற விஷயத்தையோ நம்ம பார்க்கிறோமா? இல்லை. ஏனென்றால் எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய மிக நேர்த்தியான ஒரு புஸ்தகம்தான் பரிசுத்த வேதாகமம். ஒரு நேர்த்தியான கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கொண்டதுதான் பரிசுத்த வேதாகமம். அதனால் நம்ம இதில் எதையுமே கூட்ட வேணாம், குறைக்க வேணாம். எவ்வளவு நூற்றாண்டுகளானாலும் அதுதான். இதே மாதிரிப்பட்ட இன்னொரு வசனம் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 30வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, அதாவது முதல்ல நம்ம படித்தது உபாகம புஸ்தகம், பரிசுத்த வேதாகமத்தில் முதல் புத்தகங்கள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த புத்தகத்திலேருந்து நம்ம வாசித்தோம். இப்போ பரிசுத்த வேதாகமத்தில் மத்திய புஸ்தகங்கள் அந்த புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 30வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது 5வது வசனம், தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள். புடமிடப்பட்டவைகள்னா நமக்கு நல்லா தெரியும்ல. அதாவது ஒரு பொன் ஒரு ஆபரணம் செய்கிறோம், ஒரு தங்க நகையை செய்கிறோம். அப்போ தங்கத்தை வாங்கி அதை நல்லா புடமிடுகிறோம். அதற்கு உண்டான அந்த அடுப்பில் வச்சு நல்லா அதை நெருப்பு மூட்டி ஊதி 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 அதை உருக்கி சுத்தமாக்கி நல்லா அதில் எந்த அழுக்கு கசடு மெழுகு எதுவும் இல்லாமல் அதை சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் அதுதான் புடமிடுவது என்று அர்த்தம். அப்போ தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். புடமிடப்பட்டவைகள்னா சுத்தமாக்கப்பட்டவைகள். அதில் வேறொரு அழுக்கு எதுவுமே கிடையாது. 100க்கு 100 பர்ஃபெக்டாக தேவன் சுத்தமாக்கி வைத்திருக்கிறார். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். இப்போ என்ன சொல்றாருன்னா ஒரு கட்டளை, அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். நீ கூட்டாத, வேத வசனத்தில் வேத வசனங்களோடு எதையும் கூட்டாதே என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏனென்றால் அந்த வேத வசனங்கள் புடமிடப்பட்டவைகள், அதனால் அதை கூட்டாதே என்று சொல்லி வாசிக்கிறோம். இதே மாதிரிப்பட்ட ஒரு வசனம் பரிசுத்த வேதாகமத்திலே கடைசி புஸ்தகமான வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரத்தில் 19வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால், அப்போ என்ன அர்த்தம்? எடுத்து போடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. எடுத்து போடுகிற ஜனங்கள் துன்மார்க்கர் பெருகி போவார்கள். வேத வசனத்தை முறைகேடாக போதிப்பவர்கள் இருப்பார்கள், வருவார்கள். அப்படி எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதுக்கு முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம், வெளிப்படுத்துதல் 22:18, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடே எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். இந்த வசனங்களை கேட்கிற யாவருக்கும், யாராக இருந்தாலும் சரி, எத்தனை தலைமுறை, எத்தனை நூறு ஆண்டுகள், எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் போனாலும் எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய இந்த வேத வசனங்களை யார் ஒருத்தன் கேட்குறாங்களோ அவங்களுக்கு எச்சரிக்கிறேன், சாட்சியாக எச்சரிக்கிறேன். யாரும் இதோட எதையும் கூட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது. கூட்டுனா தேவன் வாதைகளை கூட்டுவார், குறைத்தால் பரிசுத்த நகரத்திலிருந்தும் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்ட ஆசீர்வாதங்களிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார் என்று சொல்லி எச்சரிக்கையாக சாட்சியாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் படிக்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே கூட்ட மாட்டேன், குறைக்க மாட்டேன் புதிய வருடத்தில் என்கிறதான ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். எத்தனையோ தீர்மானங்களை மனிதர்கள் எடுப்பார்கள். புது வருஷம் வந்த உடனே நம்ம ஏற்கனவே பார்த்தது போல் புது டைரி வாங்குவாங்க, என்னென்ன தீர்மானத்தை நான் எடுப்பேன் அப்படிம்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 2 நாள், 3 நாள், 5 நாள், ஒரு வாரம், 10 நாள், அவ்வளோதான். அதற்கப்புறம் அந்த டைரி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடும், எங்கேயோ இருக்கும். எப்போமோ ஒரு தடவை ஞாபகம் வந்துச்சுன்னா தட்டி எடுப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதர்கள் தீர்மானங்கள் எடுக்கிறார்கள். சில பேர் அதை ரொம்ப அரிதாக சில பேர் அதை கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க தீர்மானங்கள் எடுத்ததை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் புதிய வருடத்தில். என்ன தீர்மானம் என்று சொன்னால், நான் வேத வசனங்களை அதனுடைய அஸ்திபாரத்தின் அடிப்படையிலே தேவன் எனக்கு கொடுத்ததான அந்த ஆணித்தரமான சாட்சிகளின் அடிப்படையிலே தான் ஏற்றுக்கொள்வேன். தேவன் எனக்கு எப்படி இந்த வேத வசனங்களை கொடுத்தாரோ அதை அப்படியே நான் ஏற்றுக்கொள்வேன். அதோடு நான் எதையும் கூட்ட மாட்டேன், எதையும் குறைக்க மாட்டேன். அடுத்ததாக, யாராவது ஒருத்தங்க அப்படி கூட்டி குறைச்சி பேசுகிறாங்கன்னா அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். நீங்கள் கூட்டி குறைச்சி பேசுகிறீங்க, நீங்கள் இதை திருத்திக்கிடுங்க அப்படின்னு புரிய வைப்பேன். அப்படி அவர்கள் கேட்காத பட்சத்தில் அவர்களிடத்திலிருந்து என்னுடைய ஐக்கியத்தை எடுத்து போடுவேன். அதாவது அவர்களோடு நான் எக்காரணம் கொண்டும் சேரமாட்டேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். இன்றைக்கு நம்மை சுற்றிலும் அநேகம் பேர் பரிசுத்த வேதாகமத்தை வைத்து கொண்டு இந்த வேத வசனங்களோடு கூட்டி குறைத்தவதான் பேசுகிறார்கள். புதிய உடன்படிக்கை சத்தியத்தை குறித்து பேசுவார்கள், கிறிஸ்துவை குறித்து பேசுவார்கள், அப்போஸ்தலர்களை குறித்து பேசுவார்கள். ஆனால் கூடவே தாவீதையும் கூட்டிட்டு வந்துடுவாங்க. ஸ்தோத்திர பாட்டை பாடுகிறதான இயேசுவை குறித்தும் அப்போஸ்தலர்களை குறித்தும் நாம் படிக்கும் பொழுது தாவீது இசைக்கருவிகளெல்லாம் வாசிச்சாரு, கைத்தட்டி பாடினாரு. அப்போ நம்ம தாவீதை மாதிரியே செய்யலாம், தாவீதை மாதிரியே ஆடலாம் பாடலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதை குறித்து நம்ம பேசுகிறோம்? இயேசுவை குறித்தும் அப்போஸ்தலர்களை குறித்தும் புதிய உடன்படிக்கை உபதேசத்தை குறித்தும் பேசும் பொழுது பழைய உடன்படிக்கையை தூக்கிட்டு வந்துடுவாங்க. கூட்டி குறைச்சி பேசுகிறாங்களா? சில சமயத்தில் முழு இருதயத்தோட அவனவன் தன் தன் ஆத்துமாவில் எவ்வளவு நிச்சயத்திருக்கிறானோ அந்தபடி காணிக்க கொடுக்கணும்னு நம்ம சொல்லுவோம் பொழுது பழைய ஏற்பாட்டிலேருந்து தசம பாகத்தை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பரிசுத்தத்தை குறித்து நம்ம பேசுவோம், ஆனால் பரிசுத்தத்தை குறித்து கண்டுக்கவே மாட்டாங்க, அதை குறித்து கேட்கவே மாட்டாங்க, அதை குறைச்சி போட்டுருவாங்க. சத்தம், ஆரவாரம், அலங்காரம், மிக பிரம்மாண்டமான கட்டடம், கூட்டங்கள், சொல்லிக்கொண்டே போகலாம், கூடிக்கொண்டே போகிறது. ஆனால் தேவனுக்கு பிரியமான பரிசுத்தம், ஆவிக்குரிய கனிகள் இவையெல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு மனித ஆத்துமா, ஒரு பரிசுத்தவான் கடந்து போக வேண்டியிருக்கிறது பார்த்தீர்களா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையை இயேசுவானவர் கடந்து வந்தார். அப்போஸ்தலர்கள் கடந்து வந்தார்கள். சுத்தமான வேத வார்த்தைகளை பிரசங்கிக்கிற சமயத்திலே பல இக்கட்டான காரியங்கள், கூட்டி குறைத்து பேசுகிறதான நபர்கள், வம்புக்கு இழுக்கிறவர்கள், குற்றம் குறை கண்டுபிடிக்கிறவர்கள், இப்படிப்பட்ட சமுதாயத்தின் மத்தியிலே தான் இயேசுவானவரும் அப்போஸ்தலர்களும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் தங்களுடைய கடமையை அவர்கள் மறக்கவே இல்லை. தேவன் இயேசுவுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதே தான் இயேசுவானவர் போதித்தார். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே நீங்கள் இதை வாசிக்கலாம். நான் என் தேவனிடத்தில் கேட்டு கற்றுக்கொண்டது எதுவோ அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். மோசே பழைய ஏற்பாட்டிலே சொன்னார் அல்லவா, அதே போல இயேசுவானவர் சொல்லுகிறார். இயேசுவானவரிடத்திலே கற்றுக்கொண்ட விஷயங்கள், அதாவது பரிசுத்த ஆவியானவர் ஞாபகப்படுத்தினதான விஷயங்கள், அந்த விஷயங்களை தான் அப்போஸ்தலர்கள் உபதேசங்களாக கொடுத்தார்கள். இன்றைக்கு நாமும் அதைத்தானே கடைபிடிக்க வேண்டும். சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியங்களுக்கு மிஞ்சி நாம் எண்ணக்கூடாதல்லவா? பேதுருவானவர் சொல்லுகிறார் தன்னுடைய நிருபத்திலே, ஒருவன் போதித்தால் வேத வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். அதுக்கு வெளியில் நம்ம போகிறதுக்கு நமக்கு எந்த உரிமையுமே இல்லை. அதுக்கு வெளியில் போனோம்னா கண்டிப்பாக பாவம் நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய வீட்டிலே, நம்முடைய தொழிற்சாலையிலே, நம்முடைய தேசத்திலே நுழைந்துவிடும். எனவேதான் முதன் முதலாக வேத வாக்கியத்தை கூட்டுகிற விஷயத்திலே, குறைக்கிற விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எக்காரணம் கொண்டு அதை கூட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, அந்த சகோதரன் தண்ணி அடிக்க மாட்டார், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டார், எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டார், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார், சரியானபடி குடும்பத்தை நடத்துகிறாரு, ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தேவனுடைய பார்வையில் இதெல்லாம் நல்ல விஷயந்தான், இதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் தேவனுடைய பார்வையில் நீதியான விஷயம்னு ஒன்று இருக்குது. அது என்னது? வேத வசனங்களை கூட்டுவது, குறைப்பது. அதை குறைக்கக்கூடாது, கூட்டக்கூடாது. ஆனால் இந்த சகோதரன் மிகப்பெரிய பாவம், அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பார். கூட்டி பேசுவார், குறைச்சி பேசுவார், மிக்சிங் பண்ணி பேசுவார். அது தேவனுடைய பார்வையில் எவ்வளோ பெரிய அருவருப்பாக இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்த்தோம்ல. தேவனுடைய நகரம், பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கையே தேவன் எடுத்து போட்டுருவாரான். நீங்கள் இந்த உலகத்தில் நல்லவனாக வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நீங்கள் வேத வசனத்தை கூட்டி குறைச்சி பேசி தேவனுடைய நகரத்திலிருந்தே உங்களுடைய பங்கு இல்லாமல் போகிறது எவ்வளோ பெரிய துக்கமான விஷயம் அல்லவா?
அதனால் தேவனுக்கு பிரியமானவர்களாக, தேவன் என்ன சொன்னாரோ அதை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டுமே ஒழிய, மனிதர்களை உணர்ச்சி வசப்பட வைப்பதற்கோ, கூட்டத்தை கூட்டுவதற்கோ, அல்லது இதெல்லாம் பேசினாதான் ஜனங்கள் விரும்புவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளாம் ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டோ தேவனுடைய திட்டத்திற்கு மாறாக நாம் செயல்படக்கூடாது. இது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம மனசில் வச்சுக்கணும். பாருங்கள், பரிசுத்த வேதாகமத்திலே முதல் 5 புத்தகங்கள் உபாகம புஸ்தகத்திலேருந்து நம்ம பார்த்தோம். மத்திய புஸ்தகம் சங்கீதம், நீதிமொழிகள்லாம் சென்டரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, நடுவில் நீதிமொழிகள் புஸ்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது, கடைசி புஸ்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் முழுவதுமே இந்த வேத வசனத்திற்கு மாறாக பேசுகிற நபர்களுடைய அல்லது தேவனுடைய திட்டத்திற்கு மாறாக செயல்படுகிறவர்களுடைய முடிவுகள் எப்படி இருக்கிறது, அல்லது தேவனுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படியே நடந்த ஜனங்கள் அவர்களுடைய முடிவு எப்படி ஆசீர்வாதமாக இருந்தது போன்ற சம்பவங்களால் நிறைந்திருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும், எந்த ஒரு மனிதருடைய, எந்த ஒரு பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சாட்சி, ஒரு நபர், அவருடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்றால் அவர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக இருப்பார், அல்லது தேவனுடைய வார்த்தைக்கு மாறாக கூட்டி குறைச்சி பேசுகிறவராக இருப்பார், கொஞ்சம் அதிகமாக சிந்திக்கிறவராக இருப்பார். தேவனுடைய திட்டத்திற்கு மாறாக கொஞ்சம் அதிகமாக சிந்திப்பார், அல்லது சிந்திக்கவே மாட்டார். வேத வசனங்களோடு குறைச்சிக்கிட்டே இருப்பார். வேத வசனங்களை குறைத்து பேசுவார் அல்லது கூட்டி பேசுவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் வேத வசனம், அந்த புஸ்தகமே நிரம்பி இருக்கிறது. நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். இன்றைக்கு அநேக வீடுகளிலே தனிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் தாண்டவமாடி கொண்டிருப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த வேத வசனங்களோடு கூட்டுவது அல்லது குறைப்பது. இந்த வருடத்திலே நாம் இந்த தீர்மானத்தை எடுப்போம். இந்த நாளிலிருந்து என்னுடைய ஜீவனுள்ள நாள் வரைக்கும் வேத வசனங்களோடு நான் கூட்ட மாட்டேன் அல்லது எதையும் குறைக்க மாட்டேன். எழுதியிருக்கிற வண்ணமாகவே நான் சிந்திப்பேன். போதிப்பது வேத வசனங்களின் அடிப்படையில் தான் நான் போதிப்பேன் என்று சொல்லி தீர்மானத்தை எடுப்போம். இந்த தீர்மானத்தை தேவன் நமக்கு ஆசீர்வாதமாய் கடைசி வரைக்கும் நம்முடைய ஜீவனுள்ள வரைக்கும் அதை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்வதற்கு தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் சபையிலே பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினாலே நம்முடைய இருதயத்தினாலே தலைமுறை தலைமுறையாக மகிமை உண்டாவதாக. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த First Century Christian Library என்கிற அந்த நிறுவனத்தின் மூலமாக New Covenant Doctrine என்கிற அந்த யூடியூப் சேனலிலே இந்த செய்திகள் எல்லாம் வேத வசனங்கள் அடிப்படையிலே பதிவு செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சொன்னது போல் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், சத்தியத்தை முறையாக கற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் இன்னும் அதிகமாய் வளர்ந்து பெருகுவோம், விசுவாசத்தோடு கூட முன்னேறி செல்வோம், பரிசுத்தமாய் ஜீவிப்போம். நாம் எண்ணிக்கையிலே குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும்.
நம்முடைய பொருளாதாரம் நம்மிடத்தில் ரொம்ப குறைவாக இருந்தாலும் தேவன் நமக்கு கொடுக்கிற பலத்தினாலே நம்ம இதை செஞ்சு சாதிக்க முடியும். நமக்கு முன்பாக பல பெரிய கூட்டங்கள் இருக்கலாம், பல பெரிய தேவாலயங்கள் நிமிர்ந்து நிற்கலாம். கட்டுப்பாடுகள் அடிப்படையிலே மிக சிறந்த நிர்வாக திறனோடு பல அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கலாம் இயேசுனுடைய பெயரை சொல்லி. நம்ம அதை குறிச்செல்லாம் கவலையே படக்கூடாது. யாக்கோபு தனித்து வாசம் பண்ணுவான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே, அதுக்காக அந்த உலகத்தை விட்டே போய் தனியாக வசிக்கணும் அப்படி கிடையாது. அவன் எங்கே இருந்தாலும் அவன் தனித்துவத்தோடு இருப்பான். நீங்களும் தனித்துவத்தோடு இருங்கள். வேத வசனத்தை கலந்தடித்து பேசி ஒரு அவியல் மாதிரி கொடுக்குறதும் டேஸ்ட்டாக இருக்குன்னு மற்றவங்களுக்கு சாப்பிட கொடுத்து கூட்டத்தை பெருக்கிறதுக்கு மல்ல தேவன் நம்மை அழைத்தது. தேவன் நமக்கு கற்பித்த வேத வசனங்களை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்வோம், கூட்ட மாட்டோம், குறைக்க மாட்டோம் என்கிற அந்த ஒரு சத்தியத்தின் அடிப்படையில் நாம் வாழ்வோம். தேவன் தாமே இப்படிப்பட்ட சிந்தையோடு இருக்கிறதான சகோதர சகோதரிகளை உங்களோடு சேர்ப்பார். ஒரு பரிசுத்தமான ஒரு கூட்டம் உங்களை சுற்றிலும் பெருகும். கொஞ்சம் பொறுமை தேவை. முதலாவது நாம், நம்முடைய குடும்பத்தார், நம்ம இந்த வேத வசனங்களின் அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும், பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும். அப்பொழுது எப்படி மோசேயோடு ஒரு ஆரோன் இணைக்கப்பட்டாரோ அதே போல தேவனுடைய பிள்ளைகள், பரிசுத்தமாய் வாழுகிற பிள்ளைகளோடு பரிசுத்தமான சகோதர சகோதரிகள் அங்கே இணைக்கப்படுவார்கள். பரிசுத்தமான குடும்பங்கள் ஒன்றாக இணையும். தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். கவலைப்பட வேண்டாம். இந்த வருடம் நாம் எடுக்கிற இந்த தீர்மானத்தினாலே நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், நாம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லை.